இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் ருசியான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்காக நான் ஒரு 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 10 முந்திரியை பாலில் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு துண்டு பட்டர் போட்டுக்கலாம். அது உருகுனதும் 2 லவங்கம் போட்டுக்கலாம். முதல்ல பிரிஞ்சி இலை 1, பட்டை ஒரு துண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு லவங்கம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் தக்காளியை கட் பண்ணி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் கிரேவி நமக்கு நல்லா வரும். நான் 3 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ முந்திரியையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு அதையும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவு வதங்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை போட்டு வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மசாலா நல்லா வதங்கணும். நம்ம அதுக்குள்ளே ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கணும்னா தான் அந்த பச்சை வாசனை இருக்காது.
இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு மசாலாலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மிக்சியில் நம்ம தக்காளி அரைச்ச அந்த தண்ணி, முந்திரி அரைச்ச தண்ணி எல்லாத்தையும் இதில் கலந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போதும். ஏன்னா பன்னீரில் வேறு கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு ஒன்றா நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த பன்னீர் கிரேவி வந்து நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம்னா எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டுக்கு இது கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ண பன்னீரை அப்படியே போட்டுக்கலாம். நம்ம இதை தவாவில் ரோஸ்ட் பண்ணி போடணும், லேசாக வதக்கிட்டு போடணும், வேக வச்சு போடணும் கிடையாது. நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். அது போட்டுட்டு கஸ்தூரி மேத்தியையும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கையிலேயே நல்லா கசக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம அது கொதிச்சா போதும், பன்னீர் வெந்துடும். இப்போ கடைசியாக வெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் அது கொதிச்சா போதும். நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே அது நல்லா வெந்துடும். பன்னீர் ரொம்ப வெந்ததுன்னா ஹார்ட் ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த ருசியான பன்னீர் பட்டர் மசாலாவை இதே போல் செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.